என்ன வரத்தை கேட்டாலும் கைலாச மலையில கடவுள் பகவான் நான் தருகின்றேன்.
ஆ கேட்ட கேட்ட வரங்கள் அனைத்தும் கிருபையுடன் ஆண்டவன் பகவான் தருகிறேன் என்று சொன்னபோது,
ஆனா கல்யாணம் மட்டும் கைலாச மலையில உங்களுக்கு கிடையாது.
ஆண்டவா பகவானே அத்தானே, மகுட சம்ஹாரம் செய்து வர வேண்டுமே, ஆனால் எங்கள் எட்டு பேரையும் நீங்க மாலையிடணும்.
என்ன நாங்க எட்டு பேரும் மகுடன் வதம் முடித்து கோட்டைக்குள்ளே கைலாச மலைக்கு வருகின்ற போது எட்டு மேடை இருக்கணும்.
ஆ வருகிற போது
எட்டு மேடையிலும் எட்டு திருமாங்கல்யம் இருக்க வேண்டும்.
ஆ இருக்கணும் இருக்கணும், கண்டிப்பா கைலாசத்துல இருக்கணும் பார்த்துக்கோ.
எட்டு மேடையிலும் ஒவ்வொருத்தி கழுத்துலையா உட்கார்ந்து நீங்க திருமாங்கல்யத்தை சூட வேண்டும்.
சரி. ஆ என்ன என்ன
பேரையும் திருப்பூட்ட வேண்டும் என்று சொன்ன உடனே பகவான் பார்த்தார், எம்மா காளியர்களே, ஏற்கனவே பாமர மக்கள் எல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டை கட்டிக்கிட்டு இருக்கும்போது
ஆ சொன்ன உடனே ஏ அம்மா காளியர்களே, ஆ ஒண்ணுக்கு ரெண்டை கட்டி ஒவ்வொருத்தரும் தாங்க முடியாம சுத்தி சுத்தி வரும்போது
பகவானுக்கே படியளக்கக்கூடிய பகவானுக்கே பத்து மனைவி என்றார்.
ஆ பத்து மனைவி என்றா
பாமர மக்கள்லாம் சும்மா இருப்பாங்களா?
சும்மா இருக்க மாட்டான். ஏற்கனவே என் இளைய பிள்ளைய சொல்லி சொல்லி எல்லா பயிலும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் பாத்துக்கோ.
ஆமா, முருகனுக்கே ரெண்டு இருக்கு, முருகனுக்கே ரெண்டு தாரம் ரெண்டு தாரம்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ல.
என் குடும்பம்னா உனக்கு இலக்காரமா போச்சு, விடமாட்டான் உன்னை, சும்மா விடமாட்டான் பாத்துக்கோ.
ஆத்தாடி ஆகாது ஆகாது.
ஆ இந்த சொல்லி இனிமேலுக்கு வந்துடக்கூடாதுன்னு கடவுள் பகவான் நினைக்கிற வேளையில்
அப்பதான் பார்த்தார்கள் மகாகாளியர்கள், அம்மா பகவானே, திருப்பூட்ட சம்மதம் என்று சொன்னீர்களே, ஆனால் மகுடன் வதம் முடிக்க எங்களுக்கு சம்மதம்
ஆ என்ன என்ன சுவாமி ஆ மகடனுடைய வதமுடிக்க எங்கள் மாகாளியருக்கு சம்மதம் என்று சொல்ல,
இல்லை என்றால் நாங்கள் மகுடன் வதம் முடிக்க போக முடியாது. நீங்களாச்சு அவனாச்சு எங்களை ஆள விடுங்க.
ஆ நீங்களாச்சு அவனாச்சு, என்னால முடியாது மகட சம்ஹாரம் செய்வதற்கு.
அப்பதான் பகவான் பார்த்தார், இவர்களை விட்டால் மகுடனை வதம் முடிக்க வேறு ஆள் என்பது கிடையாது.
ஆ ஒரு காலமும் கிடையாது. மகுட சம்ஹாரம் முடிக்க மாகாளி எட்டு பேரையும் தவிர யாராலையும் முடியாது.
ஆகையினால் எட்டு பேரும் பெண்கள் தானே,
ஆய் பெண்கள் தானே, பெண்களால் அழிவலா வரம் தானே காட்டிருக்கா.
தற்சமயம் சரி என்று சம்மதித்து பின்னால் பார்த்து கொள்ளலாமே.
ஆ பார்த்து கொள்ளலாம் என்று அத்தான் பகவான் ஆண்டவன் லேசா நினைக்காரு.
அப்பதான் பகவான் சொல்றார், ஏ அம்மா முப்படாரிய உச்சினி மாகாளி ஆத்தா முத்தார செல்வி,
ஏ அம்மா பத்திரகாளி காமாட்சி,
நீங்க சொன்னது மாதிரி மகுடனை வதமுடித்து வந்தீர்களே, ஆனால்
ஆ வந்தேர்களேயானால்
உங்கள் எட்டு பேரையும் திருப்பூட்ட எனக்கு எம்மதமும் சம்மதம்.
சம்மதம் என்று ஆண்டவன் பகவான் உரைத்த போது,
அது நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க போகும்போது எட்டு பெண்களும் கன்னியர்களாக போகின்றீர்கள்.
ஆ நீங்க எப்ப எட்டு பேர் எப்படி போறீங்களோ அத்தன்மை போல ஆதிவெள்ளி கைலாசம் வர வேண்டும்.
கைலாசமலைக்கு திரும்பி வரும்போது உங்கள் பேரில குத்தம் குறை என்பது இருக்கக்கூடாது.
ஆ இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
நீங்க எட்டு பேர் மட்டும் திரும்பி கைலாச மலைக்கு வந்தீர்களே ஆனால்
ஆ வந்தீர்களேயானால்
உங்கள் எட்டு பேரையும் நான் திருப்பூட்ட எனக்கு சம்மதம்.
ஆ எனக்கு உன்னை மானமலையிட சம்மதம்.
என்னப்பா சொல்றாரு?
மாலையிட்டு மனம் முடிக்க எனக்கு சம்மதம்னு.
ஆ சம்மதம் சம்மதம்.
ஆ உங்க எட்டு வச்சு சும்மா கட்ட முடியுமா?
அது எப்படி கட்ட முடியும்?
சுகர்லாம் நூத்தம்பது பேரும். ஆ சும்மா காப்பி லேசா நினைக்காத.
ஆ
கொள்ளை
ஆ அவன் போட்டுட்டான் அள்ளி போட்டும்னு உனக்காண்டி அப்படி போட்டு கொண்டு வந்திருக்கான். என்ன செய்ய என்ன ஆண்டவா?
ஆண்டவா, ஆக்குமுறம் அழிக்குமுறம் ஆண்டவனிடத்தில் வாங்கினார்கள் என் தேவிமார்கள்.
ஆ எட்டு பேரும் ஈசன் பகவானிடம் வரங்களை வாங்கி கொண்டு
மகடனை சம்பாரம் முடிக்க வேண்டும் என்று என் மாகாளியர்கள் கிளம்புகின்ற போது
ஆ என்ன நடக்குது, எங்கே எப்படி நடக்குது?
இந்த மகுடன் எங்கு பிறந்து எங்கு வளர்ந்து எங்கு வருகின்றான்?
ஆ மகடனானவன் எங்கே வளர்ந்து வருகிறான்?
அந்த மச்சரிசி வனமதிலே அடே வனமதிலே ஏ வாழ்ந்து வாரா மகுடாசுரனே.
வனமதிலே வனமதிலே
மச்சேரி ஜீவனமதியிலே ஆண்டு வாரா மகிடாசுரே.
போட் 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 வனமதிலே
ஏ
ஆ
ஏ மச்சரிசி வனமதிலே அங்கே மகுடா நல்ல சூரன் என்று அவன் சிங்கமுகாசூரன் என்று அவன் அண்ணன் தம்பி மூன்று பேரும் அடே மாடகுல மாளிகையா நல்ல மணிமூக்கு சாவடியாம் அடே எட்டடுங்கு மாளிகையாம் நல்ல எறும்பேரா மண்டபமோ அடே பத்தடுங்கு மாளிகையா ஏய் மாளிகையா நல்ல பக்கம் வர்ண சாவடியாடே
பத்தேடுக்கே மாளிகையா
மாளிகை
மாளிகையா.
பக்கே மோரே ஜாவேரியோ.
மச்சரிசி வனமதிலே வாழ்ந்து வருகின்றான் பொல்லாத மகடாசுரன்.
ஆ மகிடாசுரம் அண்ணவன் ஆண்டு வருகிறான் அல்லவா?
மகடாசுரன் என்றும் இடும்பாசூரன் என்றும் சிங்கமுகாசூரன் என்றும்
ஆ சூரன் சூரனா ஆண்டு வருகிறார்கள்.
அண்ணன் தம்பி மூன்று பேர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அந்த மச்சரிசி வனத்திலே வாழ்ந்து வருகிற போது
அவனுக்கு சொத்தால் குறைகள் இல்லை, சுகத்தால் தாழ்வென்பது கிடையாது.
ஆ மண்ணால் குறையும் இல்லை, மாட மாணிக்கத்தால் தாழ்வும் இல்லையே.
எட்டடுங்கு மாளிகை எறும்பேறாத மண்டபம்
ஆ சூளரங்கணம் சுற்றுக்கட்டு மாளிகையோடு
பால் பவுசு வடபவுசு வாக்கிய செல்வகளாட்சியங்களோடு வாழ்ந்து வருகின்றார்.
ஆ மகிடாசுர மன்னவனான மச்சரிசி வனத்தை ஆண்டு வருகிறான் அல்லவா?
அப்படி ஆண்டு வருகின்ற போது ஒரு நாள் தினத்திலே மந்திரியோடு மகடாசூரன் உப்பரைக்கு மேலே நின்று உலாவிக் கொண்டு இருக்கின்ற போது
ஆ உப்பரிக்க மேடையில் என்று உலவிக் கொண்டு இருக்கிற பொடிய வேளையில்
ஒரு மனிதனை நான்கு மனிதர்கள் தூக்கி செல்வதை பார்த்தான் மகுடன்.
ஏ அப்பா பெரிய கல்யாணம் நடந்திருக்கு, தூக்கி கொண்டு போறாங்க அவளுக்கு.
ஏ மந்திரி, இது என்னப்பா, ஒரு மனிதனை படுக்க வைத்து நான்கு மனிதர்கள் சுமந்து செல்கின்றார்களே, இது என்ன காரணம்?
என்ன என்ன அந்த ஐயா வாழுங்காலத்தெல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு மிச்ச காலத்தை போய் வாழலாம்னு போய்கிட்டு இருக்காரு.
ஓ, கடைசி கால ஐயா இடத்துக்கு போகின்ற போது
அவருக்கு நிரந்தரமான ஒரு இல்லத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. அதனால நாலு பேர் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
அது ஏற்கனவே நாமெல்லாம் கடன் வாங்கிட்டு தான் வந்திருக்கோம் பூமிக்கு.
என்ன என்ன அப்படி சொல்லிட்டா கொஞ்சம் கடமா நெஞ்ச கடமா ஏகப்பட்ட கடன் பார்த்துக்கோ.
ஏன்னா மனுஷங்கெல்லாம் சொல்லுவாங்க, மண்ணை வாங்கினேன், மனையை வாங்கினேன், பொண்ணை வாங்கினேன், பொருளை வாங்கினேன்னு.
ஆமா, பிறவி கடன் அதெல்லாம். சரி, என்ன என்ன
அதெல்லாம் கிடையாது. நாம மண்ணை வாங்கணும் மண்ணை வாங்கணும்னு வாழ்கிற வரைக்கும் சொல்லுவோம்.
சரி,
ஆனா அந்த மண்ணு என்ன சொல்லும் தெரியுமா?
என்ன சொல்லுச்சு?
டேடி, எத்தனை மண்ணு பொண்ணு பொருளை வாங்கினாலும் சரி, கடைசி காலத்துல ஒன்றை வாங்க போறது நான் தான் சொல்லுவான்.
சரி, இது தெரியாமலாம் செண்டுக்கு ஏழு லட்சம் ரூபா கொடுத்து நாலு செண்டு வாங்கிட்டேன்.
ஏன்னா
ஆமா, மண்ணு நம்மளை வாங்குதுன்னு நான் தெரியாமலாம் கொடுத்து வாங்கிட்டேன்.
கடைசியில நம்ம மண்ணுக்குள்ள தானே போக போறோம்.
ஓ, நீ அப்படி சொல்லுத பார்த்துக்கோ. நல்ல வேலை, ஏழு லட்சத்துக்கு இல்லை எட்டு லட்சம் கொடுத்தனாலும் இடம் வாங்கலாம்.
ஆ, ஏன் நீ நீ இல்லைன்னா உன் பொண்டாட்டி பிள்ளைங்க அதை அனுபவிப்பாங்க.
அதனை கேட்டா அவ அனுபவிக்க தெரியாம இப்படி ஓடி ஓடி உழைக்கும் ஊர் ஊரா.
அவன் நம்ம என்ன சொத்து சுகத்தை எக்க சக்க எகுடு தகடா வாங்கி போட்டாலும் சரி, நம்ம தான் சொல்லுவோம் மண்ணு வாங்கினேன் மண்ணு வாங்கினேன் மண்ணு வாங்கினேன்னு.
ஆ, போட்டிருந்தாலும் சரிதான்,
அதெல்லாம் கிடையாது.
ஒரு காலமும் கிடையாது. நம்ம வாங்கினது இங்கே தான் இருக்க போது நாம தான் கிளம்ப போறோம்.
கடைசியில மண் அங்கதான் இருக்கும்.
ஆமா, நம்ம தான் வந்த இடத்துக்கு மீண்டும் சொல்லுவோம் வயசான காலத்துல.
நம்மளை வாங்க போறதுன்னா அந்த மண்ணு தான்.
என்ன செய்ய தெரியாம தான் தாளக்காரனும் கட்டக்காரனும் ஆடுதான்.
அதான் மண்ணை மனுஷன் வாங்க முடியாது, மனுஷனைத்தான் மண்ணு வாங்கும்.
ஆ, மண்ணு வாங்குமல்லவா?
அதான் கடைசி காலம்.
அம்மா
அத்தன்மை போல் மகுடன் சொல்கின்றானே ஐயா, எல்லா மனிதனும் வாழ்ந்து முடித்து கடைசி காலம் போகும்போது ஒரு மனிதனை சுமக்க நான்கு மனிதர்கள் வேண்டும்.
என்ன என்ன கண்டிப்பா நாலு வேணும். அது சின்ன பல்லாக்கா இருந்தா கொஞ்சம் பல்லாக்கு பெருசா வச்சாச்சுன்னா எட்டு பேராச்சும் வேணும் பார்த்துக்கோ.
இப்ப அதெல்லாம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
ஒன்றை சுமந்துட்டு போகும்போது நீ செஞ்ச பாவம் பூரா போறவன் சுமந்துட்டு போறவன் தலையில கட்டிட்டு போயிருது.
ஆத்தாடி உனக்கு புண்ணியம் சேரும் பார்த்துக்கோ.
அதனால ஒன்னெல்லாம் சுமக்க கூடாதுன்னு சொல்லித்தான் ஊர் ஊருக்கு வண்டி வச்சு தள்ளிக்கிட்டு போனாங்க கொஞ்ச காலம்.
என்ன என்ன செய்தார்கள்? அதானே காட்டேன். இப்ப அப்படிலாம் கிடையாது பார்த்துக்கோ. தள்ளதுக்கும் கை உழையுது பார்த்துக்கோ.
தள்ளவும் முடியலை, எவ்வளவு தூரம் தள்ள முடியும்?
ஆமா, இப்போமெல்லாம் கிலோமீட்டர் ரொம்ப தூரம் ஆயிட்டுன்னு கார் இப்பெல்லாம் குட்டியான வாங்கியாச்சு பார்த்துக்கோ.
அப்படி கிர்ன்னு அப்படி பிடிச்சா போதும், நேராக கொண்டு போட்டுருவாங்க.
அதானே காட்டேன்.
ஆமாம், தள்ள வேண்டாம், பிடிக்க வேண்டாம், தூக்க வேண்டாம், எடுக்க வேண்டாம், தோண்டவும் வேண்டாம்.
ஆ, எல்லாம் டெக்னாலஜி.
கொண்டு போய் கட்டை அடுக்கி, கட்டைக்கு மேலே விறகு அடுக்கி, விறகுக்கு மேலே பிரேதத்தை வச்சு சோழியை முடிச்சிட்டு
ஆமா, இதை அறியாத மகிடாசுர மன்னவன் மந்திரியிடம் கேட்கிறான் அல்லவா?
அப்பதான் கேட்கும் போது மந்திரி சொன்ன உடனே மகுடாசுரன் சொல்கின்றா, ஏ மந்திரி, நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய அரச மன்னன் நான்,
ஏ மந்திரியே, ஆ, நாட்டாளக்கூடிய ஒரு அரச மன்னன் அல்லவா நானு?
எனக்கு இதான் நிலைமையா?
ஆ மன்னா, மானிடரா பிறந்தாலே சரி, எவர் ஒருத்தருக்கு பிறப்புன்னு ஒன்று இருந்தோ இறப்புன்னு கண்டிப்பா ஒரு நாள் இருக்கத்தான் செய்யும்.
என்ன? கண்டிப்பாக இருக்கத்தான் செய்ய. அரசனாக இருந்தால் என்ன, திருவோடு ஏந்தக்கூடிய ஆண்டியாக இருந்தாலும் சரி,
ஆ எவரா இருந்தாலும் எப்ப எப்படி வரும்னே தெரியாது பத்துக்கோ.
ஐயா சீட்டு ஓலைய கிழிச்ச உடனே போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
ஆ ஓலை கிழிஞ்சிட்டு உடையவங்கிட்ட பேர வண்டித்தான்.
ஆகையினால அடே மந்திரி, டே என் மண் என்ன, மனை என்ன, சொத்தென்ன, சுகம் என்ன, பொண்டாட்டி என்ன, பொண்டாட்டி பிள்ளை செல்வங்கள் என்ன,
என்ன சுவாமி? பெரிய கயிறு வடமா பார்த்து அம்படி வச்சும் கட்டி கழுத்துல போட்டுக்கிட்டு அலைஞ்ச ரோடு ரோடா
ஏ ஆத்தா எக்க சக்க எகுடு தகடா சேர்த்து வச்சிருக்கேனே மந்திரி,
எகுடு தகடா சேர்த்து எதுக்கு ஈஸ்வரங்கிட்ட போகும்போது பொருள் வேண்டாம் அருள் தான் வேணும் பகவானே.
இதெல்லாம் விட்டுட்டு போக முடியுமா?
விட்டுட்டு தான் போனோம். பிறகு தூக்கி வைக்க முடியுமா உங்க தலையில?
போனாலும் போயிட்டனே போயிட்டனே வச்சுட்டு போயிட்டேன் வச்சுட்டு போயிட்டேன் வச்சுட்டு போயிட்டேன்னு தூக்கம் வராது.
அடுத்தாலே ரிட்டர்னும் நீங்க வருவீங்க பார்த்துக்கோங்க.
எப்போ
ஆமா, வரும்போது இதெல்லாம் இருக்காது பார்த்துக்கோங்க.
அவன் அங்கேயும் நிம்மதி இல்லாம இங்கேயும் நிம்மதி இல்லாம ஊருக்குள்ள ஆளா ஆவியா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான்.
அதானே கேட்டேன், பிடிச்சி இட்லி வச்சு வேண்டியதா. ஆ
ஆகையினால மந்திரி, சாகாமல் வாழ்வதற்கு எனக்கு ஒரு யோசனை சொல்ல பார்க்கலாம்.
என்ன என்ன சாகாமல் வாழ்வதற்கு ஒரு யோசனை. என்ன யோசனை பகவானே?
என்ன?
நாம ஆண்டவன் பகவானை நினைத்து அரிய பெரிய வரங்களை வாங்கி நித்திய தத்துவத்தை வரம் நித்திய தத்துவம் என்னும் வரத்தை வாங்கினால் சாகாமல் வாழலாம்.
ஆ ஓ, ஆண்டவனை நினைத்து ஈராறு பனிரெண்டு வருட காலம் தவம் இருந்து வரம் வாங்கி வந்தேர்களே ஆனால்
ஆ சாகாமல் வாழலாம் என்று மந்திரியானவன் மகிடாசுர மன்னனுக்கு யோசனைகள் சொன்னபோது
அப்பதான் மகடாசுர மன்னவன் பார்த்தான் தவப்பொருளை கையிலே எடுத்து
ஆ தவம் இருக்க வேணுமே என்று
மண் மனை சொத்து சுகம் அத்தனை மந்திரியிடத்தில் ஒப்படைத்தான்.
ஆ நாடு நகரம் மண்ணு மனை பொன் பொருள் அனைத்தையும் மந்திரியிடம் ஒப்படைத்தான். ஏன் ஒப்படைத்தான்?
ஒப் ஆ அவங்கிட்ட ஒப்படைச்சாதான் நாளைக்கு அரச மன்னன் வருவார் என்ற பயம் மனதிலே இருக்கும்.
எதற்கு ஒப்படைத்தான் மந்திரியிடம்? இருக்கும் இருக்கும் கட்டக்காரன்ட்ட கொடுத்துட்டு போனா வித்து நக்கிடுவான் பார்த்துக்கோ. அவங்களாம் அப்படியே போயிடும்.
ஆத்தாடி நீ கொடுத்துட்டு திரும்பதுக்குள்ள பட்டாவை அவர் பேர்ல மாத்திருவாப்புல.
அன்னதானம் சாப்பிட போறேன், செருப்பை பார்த்துக்கோன்னு தான் சொன்னேன்.
செருப்பை தூக்கிருப்பாரு.
ஒளிச்சு வீட்டுக்குள்ள நல்லா அசவா கவர் போட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வச்சுக்கிட்டு உன் செருப்பை நான் விட்டுட்டு தண்ணி குடிக்க போனா யாரோ தூக்கிட்டு போயிட்டான்ட்டான்.
ஆ தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஒரு மாசம் கழித்து காலில் போட்டுட்டு கரெக்டு கரெக்டுன்னு வாரானே, என்ன இது நம்ம செருப்பு மாயிலா இருக்குன்னு.
சரிதானே, நீ விட்டா வச்ச
உனக்கு எனக்கு ஒரே அளவு தானப்பா, நான் அன்னைக்கு வாங்கணும்னா நம்ம இருந்து போனோம் என்கிட்ட.
சரிதானே.
என்ன செய்ய போனா போது நூத்தி இருபது ரூபா செருப்புல சண்டை போடக்கூடாதுன்னு விட்டுட்டேன்.
ஆனா பேர்பட்ட மகடாசுரன் எப்படி எப்படி வருகின்றான்?
அவன் எப்படி எப்படி வருகிறான்?
அவன் நாடு விட்டு நகரோ வீட்டான், ஏன் நல்மனைகள் தான் கடந்தான். அவன் தவப்பொருளை கையில் கொண்டு ஏ நாடாளும் மகடாசூரன் அவன் ஓடி வரும் வேளையிலே ஏ வாசல் நாடை கடரும் போது அரக்கனுக்கு முன்னீருப்பு இடித்து இடுவான். ஏ அதை விட்டு வெளிகாடந்து அந்த மகுடனுக்கு முன்னாலே அங்கே சாரையாது ஒரு காலாச்சு சர்வம் படம் எடுத்து ஆட கண்டான். ஏ அதை விட்டு வெளிகாடந்து அந்த மகுடன் அவன் வார போது வாழாத பெண்ணொருத்தி ஆடே மூடாத நெருப்பை கொண்டு மகுடன் முன்னே கொண்டு போட்டு உடைத்தான். அங்கே தீச்சகுணம் பொல்லாது மகுடனை திரும்பி வார கொள்ளாது. ஏ அதை விட்டு வெளிகாடந்து அந்த மகுடன் அவன் வார போது ஏ நரசனல்ல தலகீழவி அந்த மகுடனுக்கு முன்னாலே ஆத்தா நச்சின்னு தான் கொண்டு மூவாளாம். ஏ கிழவியோட சகுடமாது அங்கே கேட்டில் வந்து முடியும் என்று ஏ அறியாத மகுடாசூரன் அவன் ஏகி வாரு வேளையிலே அங்கே நாலு மூக்கு சந்தியிலே ஏ ஆந்தலிருந்து அலறிடுவான். ஆடே ஆந்தருந்து அலறிடுமா. ஏ அலறி சத்தோ போட்டிடுவான். ஆடே போட் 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 போட்
ஆந்திருந்து அலறிடுமாவே, ஆந்திருந்து அலறி
ஏ அலறி சத்தோ போடுதையா.
அலறி சத்தோ போட்டிடுமோ.
அப்பேற்பட்ட மகுடாசூரன் வருகின்ற போது
ஆ மகிடாசுரனானவன் வருகிற போது
நடேர்னு நட வாசலை கடறுகின்ற போது
ஆ நடல் வாசை கடல்கிற போது
நடுவு வாசல் நட நாச்சின்னு உச்சில நச்சுன்னு இடிச்சிட்டு.
ஏ அப்பா இடிக்கல.
ஒரு மனிதனுக்கு நடை என்பது பெரிய தடை.
ஆ தடல்லா பெரிய தடை, நடை இடிக்க கூடாது பார்த்துக்கோ.
நடவாசல் இழிச்சிட்டுன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
ஆ அன்னைக்கு அவன் அப்படித்தான் ஒயின் ஷாப்புக்கு போகும்போது நடை இடிச்சிட்டுன்னு சொல்லி கட்டக்காரன் ஒவ்வொரு அம்மானு அழுதான் பார்த்துக்கோ.
சரி. ஆ
போனா போது ஒன்றும் சேது உனக்கு இன்னைக்கு எப்படியாச்சும் கிடைச்சிரும்.
ஆ
ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு ராத்திரி.
ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு
ஆமாம், பத்து மணி ஆங்கட்டி அஞ்சு நிமிஷத்தில் போகணுமேனு ஒரே ஒரே அழுவை பார்த்துக்கோ.
ஊர் உலகத்தில் வைக்கணும்னெல்லாம்.
ஆ அவனுக்கு அழுவன்னா அப்படி வந்து சேர்ந்துட்டு என்ன செய்ய முடியும்? நட தட்டிட்டுனா அப்படி அழுதான்.
ஆ அதை விட்டு வெளிகடந்து வருகின்ற போது
ஆ ஆ எங்கே வருகிறான் மகிடாசுர மன்னவன்?
மகுடனுக்கு முன்னால் சாரை குருக்களாச்சி சர்வம் படமெடுத்தாடுகின்றது.
ஆ எது குறுக்க போனாலும் சார குறுக்க போகக்கூடாது பார்த்துக்கோ.
சாரை குறுக்கே கண்டால் அந்த இடம் சஞ்சலத்தில் தான் முடியும்.
ஆ சஞ்சலம் சஞ்சலம் பெரிய சஞ்சலமா முடிஞ்சிரும் பார்த்துக்கோ.
அதை விட்டு வெளிகடந்து வருகின்றான்.
ஆ எங்கே வருகிறான்?
வாழாத பெண்ணொருத்தி மூடாத நெருப்பை கொண்டு வந்த அரக்கன் முன்னே மகுடன் முன்னால் ஓட்டுடைத்தாள்.
எப்படி
தீச்சகனம் பொல்லாது, இவனை திரும்பி வர கொள்ளாது.
ஆ ஒரு காலமும் இவனை ஒட்ட விடாது பார்த்துக்கோ.
மகுடனுக்கு முன்னால கொல்லி சட்டியை போட்டு உடைச்சிட்டான்ல.
ஆ போட்டு அளவேற செய்தாளா உருப்பாளா பாதகத்தி, இவனை பார்த்து தான் போட்டு அழணுமா?
அதை விட்டு வெளிகிடந்து வருகின்றான் மகுடன்.
ஆ அவளுக்கு எத்தனை முடுக்கு இருக்கு, மேலே திருவோடி போயிருக்கலாம், கீழே திருவோடி போயிருக்கலாம். அரக்கம் வரும்போது முன்னால போட்டுல அழுதா.
அவனுக்கு புத்தி இல்லாத மகுடம் இல்ல.
ஆமா, எங்க மைனி அப்படிதான் பார்த்துக்கோ.
ஆ அப்பேற்பட்ட மகுடன் வருகின்ற போது
ஆஹா, மகுடனானவன் வருகிற போது
வயதான மூதாட்டி நரச்ச தலகிழவி அரக்கனுக்கு மகுடனுக்கு முன்னால் வந்து நச்சென்று தும்மினாள்.
எப்படி?
ஏ போகாதே,
ஆ போகாதப்பா போகாத,
அந்த இடத்துக்கு போகாதன்னு சொல்றான்.
ஆ போகாதன்னு சொல்லுதான் இவன் கேட்கானா?
கேட்க மாட்டானே.
ஆ மதிகட்ட மகடாசுர மன்னனுக்கு மதி வேலை செய்யல.
அதை விட்டு வெளிகடந்து நாலு முக்கு சந்திக்கு வருகின்ற போது
ஆ நாலு முக்கு சந்தியிலே வருகிற வேளையில்
ஆந்தருந்து அலறுது, அலிரச் சத்தம் போடுது, கூவை கூவுகின்றது, குள்ளநரி ஓசையிடுகின்றது.
ஏ அப்பா ஊழ விடுது ஊ அப்படின்னு.
ஏன் வாவிக்கு ஒரு சகனமாவது நல்ல சகனம் வரக்கூடாதா?
எப்படி வரும்? நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கும்.
அவன் கண்டது பூரா கண்ணில் கண்டது பூரா ஆகாத சகுனம் அடியெடுத்து வருகின்றது.
ஆ படிச்சது ஃபுல்லா ராமாயணம், இடிச்சது ஃபுல்லா பெருமாள் கோயிலா இருந்தா எப்படி நடக்கும்?
என்னப்பா?
படிக்கிறது ராமாயணமா படிச்சு அவன் இடிச்சது ஃபுல்லா பெருமாள் கோயிலா இடிச்சா எப்படி நடக்கும்?
சரி, பெருமாள் கோயில்ல சரிதானே?
ஆமா சரி.
அப்பேற்பட்ட அந்த மகுடாசூரன் அதை விட்டு வெளிகடந்து வருகின்றான்.
ஆ சூர மன்னவன் ஆ அதை விட்டு வெளிக்கடந்து வருகிறான் அல்லவா?
கண்ணில் கண்டதையெல்லாம் காலால் தள்ளிவிட்டு
ஆ கண்ணிலே கண்ட சகனமெல்லாம் காலால் தள்ளினான் மகிடாசூரனானவன்.
அவன் மனசுல நினைச்சான், கடவுளை நினைச்சு தானே தவம் இருக்க போகின்றோம்,
ஆண்டவனை நினைத்தெல்லாம் அரியதவம் இருக்க போகிறோம்.
எந்த சகுனம் வந்தா நமக்கென்ன,
ஆ நமக்கு தேவலாம் ஆண்டவனை பார்க்கணும், வரத்தை வாங்கணும்.
அவ்வளவுதான்
ஆ யார் எப்படி போனா நமக்கு என்ன?
என்று மனதிலே நினைத்து ஏகி வருகின்ற போது
ஆ எங்கே வருகிறான் மகிடாசுர மன்னவன்?
ஆண்டவனை நினைத்து இமயமலை அடிவாரத்துக்கு வந்தான்.
ஆ ஏழு மாங்கடை கடந்து இமயமலை சாரலுக்கு வருகிறான் மகிடாசுரன்.
ஆழ குழியை வெட்டினான், அதிலே அக்கினி குண்டம் வளர்த்தான்.
ஆக்கினி யாகத்தின் மேலாக ஆயிரம் முழம் கம்பத்தை நாட்டி
ஆயிரம் உலகம்பத்தில் நின்று கொண்ட ஆண்டவனை நினைத்து எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்.
பகவானை நினைத்து மகடாசுர மன்னவன் எப்படி எப்படி தவம் இருந்து வருகிறான்?
அவன் ஒரு வருட காலமாக உடையவனை தான் நினைத்தான்.
ஒரு வருட காலமாக உடையவன் தான் நினைத்தான்.
ஆடை இரண்டு நல்ல வருடகால இறையோனை அரங்குவிதான்.
இரண்டு நல்ல வருட கால இறையவனை தான் கோவித்தான்.
ஆடே மூன்று நல்ல வருடமாக ஆடே மூன்று நல்ல வருட காலம் அந்த முக்கணனை தான் நினைத்தான்.
வருடமாக
அடே போட் போட்.
மூன்று நல்ல வருட
முக்கனரே
ஆண்டவனான அறையோடு நினைத்து ஈராறு பனிரெண்டு வருட காலம் தவமிருந்து வருகின்றான்.
ஆரையோனை நினைத்து
ஈசனை காண முடியவில்லை.
ஏன் பார்க்க முடியுது? ஆண்டவனை பார்க்க முடியுதெல்லாம் இவ்வளவு நேரமும்.
அவர் இருப்பிடத்துல இல்லை, என்ன பண்ணட்டும்?
ஆ இப்ப பாரு ஆண்டவனை.
ஆண்டவன் பார்த்தார்,
ஏ அப்பா தரிசனம்ல, ஏ பகவானே.
கடவுளே, அவன் ஒரு வருட காலமாக உடையவனை தான் நினைத்தான்.
ஆ இரண்டு வருட காலமாக இறைவனை நினைக்கிற வேளையில்
மூன்று நல்ல வருட காலங்களாக முக்கண்ணனை தான் நினைத்தான்.
ஆ நினைக்கிறான் நினைக்கிறான் மகிடாசுர மன்னவன்.
மீண்டும் எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
அவன் எப்படி எப்படி தவம் இருக்கிறான்?
அந்த ஆண்டவனை தான் நினைத்து
ஆண்டவன் பகவானை தான் நினைத்த மகிடாசுர மன்னவனானவன்.
அடி நான்கு நல்ல வருட கால நாராயணனை காணவில்லை.
இந்த நான்கு நல்ல வருடகால நாராயண காணவில்லை.
ஏ ஐந்து நல்ல வருட கால ஆண்டவனை காணாமல்
ஐந்து நல்ல வருடகால ஆண்டவனை காணாமல்
ஆடே ஆறு நல்ல வருடமாக, ஏ ஆறு நல்ல வருடமாக அந்த அறையோடை காணவில்லை. ஆடே
ஆறு நல்ல வருடமாக, ஆறோ நல்ல வருடமாக ஆண்டவனே காணலையே.
போட் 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 போட். ஆடே
ஏ
ஆடே ஏழு நல்ல வருடமாக ஈஸ்வரனை காணாமல்,
ஏழு நல்ல வருடமாக ஈசனை காணவில்லை.
ஏ எட்டு நல்ல வருடகால இறையோனை காணவில்லை.
எட்டு நல்ல வருட கால ஈசனை காணவில்லை.
அடே ஒன்பது வருட காலம், அந்த ஒன்பது வருடமாக அந்த உடையவனை காணவில்லை.
ரமாக வருடமாக காணலையே.
அடே
ஒன்பது வருடமாக
வருடமாக
போட் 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 போட்.
ஒன்பது வருடமாக உடையவனே காண
காணவில்லை.
ஆண்டவனை காணவில்லை காணவில்லை என்று நினைத்து ஈராறு பனிரெண்டு வருட காலம் அக்கினி தவம் செய்து வருகின்றான் மகடாசுரன்.
ஆ நினைத்து ஆ மகிடாசுரமன் தவம் இருந்து வருகிறான் அல்லவா?
அவன் தவமோ வெற்றியடைந்து
அப்படி பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அன்பு பாராட்டி சன்மானம் அளித்த செல்வ சீமான் பூமான் கனகவான்கள் ஆ இந்த விஎம் சத்திரமான நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய
யாரு யாரையா வாழ்ந்து வாசகம் செய்து வரக்கூடிய
ஆ தென்பதிகா மலையிலே அமர்ந்திருக்கிறானே ஆரிய முத்துப்பட்டனுடைய திருநாமத்தை தலைமையில் சுமந்த.
ஆ.